Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட ஆஹ் இன்றைய நாளுக்கான ஆலோசனை நாம் கேட்க இருக்கிறோம். நம்ம மத்தியிலே சகோதரி வசந்தா சந்தன் அவர்களும் நம்மோடு கூட இணைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையின் மூலமாக பல ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலும் ஆஹ் கர்த்தர் சொல்லுகிற ஆலோசனை எங்களுக்கு வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Praise Lord sister.
Praise Lord sister.
சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை வாசித்து நாம் அந்த ஆலோசனை நேரத்தை ஆரம்பிப்போம். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். ஆமென்.
அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார்.
ம்.
அவர்கள் தூஷிக்கிறார்கள், ஆனா நம்மால் எப்படி மகிமைப்படுகிறார்
ஆ.
அப்படின்றதான் இன்னைக்கு பார்ப்போம். ஏன்னா ஆஹ் காரணமே இல்லாம பகைக்கிற ஜனங்கள் உண்டு. ஆனா அவர்கள் அப்படி இருந்தாலும் கூட நம் மூலம் தேவனுடைய நாமம் எப்படி மகிமை அடைய போகிறது, இல்ல எப்படி மகிமைப்படுத்தலாம், அதற்கு வேதம் நமக்கு எப்படி ஆலோச கொடுக்கிற ஆலோசனை என்னன்றதுதான் நாம பார்க்க போறோம்.
ம்.
முதலாவது ஏன் ஏன் தூஷிக்கிறாங்க, எதுக்காக தூஷிக்கணும் இல்லையா, எதுக்காக இவங்க வந்து நம்ம தேவையில்லாம காரணம் இல்லாமல் பகைத்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம்.
ஆ.
அதனால ஏன் இவங்க நம்ம பகைக்கணும், ஏன் தூஷிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதே ஒன்று பேதுரு நாலு நாள்ல அந்த துன்மார்க்கருடைய உலையிலே அவர்களோடு கூட நாம் விழாமல் இருக்கிறதினாலே,
ம். ம்.
இல்லைங்களா சிஸ்டர்?
ஆ.
அந்த துன்மார்க்கருடைய உலையில அவர்களோடு கூட சேர்ந்து விழாம இருக்கிறதுனால அதை தொடர்ந்து பார்க்கும்போது அவர்கள் ஆச்சரியப்பட்டு,
ம். ம்.
என்னடா இது, ஆஹ் ஒரு ஒரு வாலிப பிள்ளை எடுத்துப்போன்னு சொன்னா எங்கேயாவது போறோம் வா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல ஒருவேளை சண்டே, அது ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு ஞாயிற்றுக்கிழமையா இருக்குது.
ம்.
அப்போ அந்த பிள்ளைய கூப்பிடும் போது, இல்ல இல்ல எனக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் எங்கேயும் வரமாட்டேன், எனக்கு அன்னைக்கு ஆராதனை இருக்கு, நான் தேவ சமூகத்துலதான் இருக்கணும் பொழுது அவங்களுக்கு கொஞ்ச நேரம் கெஞ்சுவாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த கெ கெஞ்சுறது கூட கோபமா மாறி, என்ன நீ ரொம்ப பண்ற, நான் ஒரு வாரம் போகலன்னா என்ன, அப்படியே அது தூஷணையா மாறிடும்.
ம். ஆ. ம். ம்.
ஆமா.
நாங்க கோயிலுக்கு போறது இல்லையா, நாங்கெல்லாம் தானே வரோம், நாங்கெல்லாம் ஒரு வாரம் அது போவாம தானே வரோம், எங்க வீட்டுல மட்டும் சொல்லிட்டாங்களா விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்க சொல்றதை நம்ம பார்க்க முடியுது.
<chuckles> ம்.
அதனால இந்த வசனம் சொல்லுகிறது போல அந்த துன்மார்க்கருடைய உலையிலே அவர்களோட கூட நீங்கள் விழாமல் இருக்கிறதினாலே அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை தூஷிக்கிறார்கள்.
ம். ம். ஆமென்.
என்ன செய்யணும் அவங்க அது எப்படி நான் உலகத்துல எல்லாம் இந்த இந்த காரியம் சகஜம்தான், ஆனா நீ மட்டும் எப்படி இத ஆஹ் இதுல விழறது இல்லை, இதை ஏன் செய்யறது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த பிள்ளைகளை பாதுகாப்பது, அவர்களை பாதுகாப்பது பரிசுத்த ஆவியானவர்.
ஆமென். ஆமென்.
முதல்ல அதுதான் விஷயம்.
கண்டிப்பா.
அவங்களுடைய கிரியையும் நம்மளுடைய கிரியையும் வெவ்வேறா இருக்கிறதுனால, அவங்களோட உபதேசம் நம்முடைய உபதேசம் வெவ்வேறா இருக்கிறதுனால ஆஹ் அது ஒத்து போகிறது இல்லை சில காரியங்கள்ல. சோ உடனே அவர்கள் ஆஹ் தூஷிக்கிறார்கள்.
ம்.
சொல்லுங்க சார்.
நிச்சயம். நிச்சயம் சிஸ்டர். நல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க. அப்படி இப்படிப்பட்ட சம்பவம், அதாவது தேவனுக்காக வைராக்கியமாய் நாம் நிற்கும் பொழுது, அப்ப உலகத்தார் நம்மை பகைக்கிறார்கள், தூஷிக்கிறார்கள். அப்ப அவங்க தூஷிக்கும் பொழுது ஆவியானவர் அதிலே மகிமைப்படுகிறார். அப்படிதானுங்களே?
ஆமா ஆமா
ம். அப்ப ஏன் சொல்லப்பட்டிருக்கு, என் என்னை மகிமைப்படுத்துகிறவர் பிதாவை மகிமைப்படுத்துகிறார் என்று சொல்லப்படுத்துகிறது. கர்த்தருக்கு நாம் மகிமை செலுத்தும்போது கர்த்தர் நம்மை மகிமையாய் வைப்பார். அதையும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நிச்சயம் அஹ் அருமையான வார்த்தை. ஆஹ் உலகத்தார் வந்து அவங்க பாவியா இருக்கிறத விட மற்றவர்கள் அழிந்து போகணுமேன்னு தான் அதிகமா இந்த நாட்கள்ல நினைக்கிறாங்க. நம்ம அழிஞ்சு போனா பரவாயில்ல, ஆனா இவன் நல்லா இருக்க கூடாது, இவன் எப்படின்னா போயிடணுமே அப்படின்ற ஆட்கள் ஜனங்கள் மத்தியில தான் நம்ம இன்னைக்கு வசித்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் தேவ ஆவியானவர் நடத்துகிற அந்த வழியிலே நாம் நடந்-, நடந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயம் ஆவியானவரை மகிமைப்படுத்த முடியும். அப்படிதானே சிஸ்டர்?
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
ம்.
அதுதான் உங்களுக்கு ஆச்சரியமாவே இருக்கு. இவ்ளோ கெஞ்சியும் இவ்ளோ கேட்டும் என்னுடைய வழியில நீ வர்றது இல்லையே.
ம். ஆமா.
ஆஹ் அதாவது யோப குறிச்சு அவங்க மனைவி சொல்வாங்க இல்லைங்களா, தேவனை தூஷித்து இன்னும் நீ உன்னுடைய உத்தமத்துல இன்னும் நிலை நிக்கிறது என்ன?
ம். ஆமா.
அவர் தான் எல்லாத்தையும் கொடுத்த மாதிரி கொடுத்து எல்லாம் எடுத்துட்டாருல்ல, இப்பதான் நீ ஒண்ணும் இல்ல இல்ல ஜீரோ தானே, இப்பயாவது நீ என்ன செய்யலாம்?
<chuckles> ம். ம்.
முததான் உத்தமன் சன் சன்மார்கன், தேவனுக்கு பயந்த, பொல்லாப்ப விட்டு விலகுன, ஓகே, அப்ப கொடுத்தாரு, எல்லாம் செஞ்சாரு, ஆசீர்வதிச்சாரு, அவருக்கு உண்மையா இருந்த.
ம். ம்.
இப்பதான் ஒண்ணும் இல்லாம ஆயிட்டல்ல, இப்பயாவது நீ என்ன பண்ண, உன் உத்தமத்தை விட்டு வழி விலகிடு. அப்ப கூட தேவனை தூஷித்து ஜீவனை விடுன்னு சொல்லி அவன் மனைவி சொல்றத பாருங்க இல்லைங்களா?
ம். ஆமா.
ஆனா அது செய்யல.
அவரிடத்துல நன்மை பெற்றனா தீமையை அனுபவிக்க வேண்டாம்னு சொல்லி தன் உதடுகள்னா பாவம் செய்யவில்லை சொல்லி நம்ம பார்க்கணும். அது போல உலக ஜனங்கள் நம்ம என்ன சொல்லி பகைத்தாலும் தூஷித்தாலும் நம் மூலமாக அவர் மகிமைப்படுகிறாரா அப்படின்றதுதான் இங்க கேள்வி.
கண்டிப்பா.
அதுல அதே ஒன்று பேரு பேதுரு மூன்று பதினாறுல வாசிங்க சிஸ்டர்.
ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதிநிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன்.
ஒன்று பேதுரு மூன்று மூன்று பதினாறுங்களா?
மூன்று பதினாறுங்களா? உம் கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடத்தையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல்மனசாட்சி உடையவர்களாய் இருங்கள்.
ஆஹ் அதான் ஆஹ் அவ்வளவுதான். இதுதான் தேவனை மகிமைப்படுத்துகிற மகிமைப்படுத்த வேண்டும். என் மூலமாக தேவ ஆவியானவர் மகிமை அடைய வேண்டும், இயேசு கிறிஸ்து நாமம் உயர்த்தப்பட வேண்டும், பிதாவாகிய தேவன் அவர் என்னை குறித்து ஆஹ் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொன்ன நாம என்ன செய்யணுமா? கிறிஸ்துவுக்கேற்ற நம்முடைய நல்ல நடக்கையை இந்த தூஷிக்கிறவங்க இருக்காங்க பாருங்க, உங்களை அக்கிரமக்காரன் சொல்லி கை நீட்டி சொல்றாங்க இல்லையா, அப்படி சொல்ற அவங்களே வெட்கப்பட்டு தலை குனியத்தக்கதாக, ச்சே தெரியாம இவங்களை பத்தி நம்ம பேசிட்டோமே அப்படின்னு வெட்கி தலை வெட்கப்படும்படியா நம்முடைய மனசாட்சி நல் மனசாட்சியா இருக்கணும்.
ம். ஆமா. ம்.
ஏன்னா நம்ம மனசாட்சியா நம்ம நல்லவங்க இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம யாருக்கு போய் நிரூபிக்க முடியும்
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. <laughs> சரி.
இல்லைங்களா? முதலாவது நம்முடைய நம்முடைய மனசுக்கு நான் இதை செய்யல, நான் சரியாதான் இருக்கேன் அப்படின்றத முதல்ல நமக்கு சாட்சி சொல்றது நம்முடைய மனசாட்சியா இருக்கணும்.
ம்.
அப்புறம்தான் மற்றவர்களுடைய சாட்சி இல்லைங்களா?
ஆமா.
அது நம்ம நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயம் மற்றவர்கள் அதை சீக்கிரத்துல உணர்ந்து கொள்வார்கள். உன்னை அக்கிரமக்காரர் என்று சொல்லி ஒருத்தர் தூஷிக்கிறாங்களா, அவங்க கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, ச்சே அவசரப்பட்டு இவர்களை நம்ம இப்படி பேசிட்டோமே, அவசரப்பட்டு இப்படி சொல்லிட்டோமேன்னு சொல்லி அவர்கள் வெட்கப்படும்படியாய் கர்த்தர் நம்மை உயர்த்துவார்.
ம்.
நாம செய்ய வேண்டியது திரும்ப ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, தீமைக்கு தீமை, உதாசனத்துக்கு உதாசனம், சரி கட்டாமல். அவங்க அப்படி சொன்னாங்க, சரி தெரியாம சொல்லிட்டாங்க, ஓகே, ஏன்னா நம்ம பத்தி அவங்களுக்கு தெரியாது, சரி ஓகே விட்டுடுவோம் சொல்லி.
ம்.
ஆனா நம்முடைய நல் நடக்கையும் நல் மனசாட்சியும் உள்ளவர்களாய் நாம் நடக்கும் பொழுது தேவ நாமம் மகிமை அடையும்.
ஆமென்.
அவர்கள் போலவே நாமும் செய்தா ஆஹ் எல்லாராலையுமே நிந்திக்கிற சத்ருவான தூஷிக்கப்படுறது மாத்திரம் இல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகள் சொல்லி நம் மூலமாகவும் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படும். அப்படி இல்லாதபடிக்கு அவர்கள் தூஷித்தாலும் நாம் செய்கிற செய்கை மூலம் தேவனுடைய நாமம் மகிமை அடைகிறதா, அதை நாம் செய்கிறோமா?
ம். நிச்சயம்.
ஆஹ் இத சொல்லும் பொழுது ஆஹ் தாவீது சீமேயி இல்லைங்களா சிஸ்டர்?
நிச்சயம். ஆமா. உம் <laughs> கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் சொல்லுங்க.
தூஷிக்கிறார் சீமேயி சீமேயி தூ தூசிக்கிறாரு தாவீத. ஆனாலும் அந்த நேரத்துல ஆஹ் ஆண்டவர் சொன்னது போல அவர் சீமேயி மேல அன்புதான் கூறுகிறார். இல்ல இல்ல அவன் போட்டும் அப்படின்னு. உண்மையா இது தேவனுக்கு உண்டான ஒரு, அதாவது தேவனுடைய அஹ் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற ஒரு குணம். உம் சொல்லுங்க.
அதுல பாருங்க, ரெண்டு சாமுவேல்
ம்.
பதி பதினாறாம் அதிகாரத்துல
ம்.
பத்தாவது வசனம்.
ம். அதற்கு ராஜா, செருயாவின் குமாரரே, எனக்கும் உங்களுக்கும் என்ன?
ஆஹ்
அவன் என்னை தூஷிக்கட்டும்.
ஆஹ் உம்
தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்றான்.
அதை தொடர்ந்து பதினோராம் வசன அந்த கடைசியில, அவன் தூஷிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார் இல்லைங்களா?
ம். ம். ஆமா.
கர்த்தர் சொன்னா கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். இரண்டு வசனத்திலயும் அப்படி வருது.
ம். ம். ம்.
அப்ப இது கர்த்தரே ஒரு வேளை நீ என்ன பண்ற பாக்கலாம், நீ என்னை வெளிப்படுத்துறியா, உன் சுய வெளிப்படுத்துறியா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஆண்டவர் அத அனுமதி கொடுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா. ம். ம்.
அங்க இங்க தாவீது பாருங்க எவ்வளவு நித அவர் இருக்கிற சூழ்நிலைக்கு அன்னைக்கு சீமை கதை முடிஞ்சிருக்கணும்.
ஆமா. <laughs> ஆ.
ஏன்னு சொன்னா ராஜாவா இருந்தா திடீர்னு தன் மகனே ஆஹ் அவன் அழிக்கும்படி புறப்படுறான். அவர் ஏகப்பட்ட ரொம்ப நம்ம ரொம்ப வெக்ஸா இருந்திருக்கணும், ரொம்ப கடுப்புல இருந்திருக்கும், ரொம்ப கோவத்துல வெறுப்புல எல்லாமே அவருக்குள்ள இருந்திருக்கணும் தாவீது.
<laughs>
ஆனாலும் அந்த சூழ்நிலையிலும் கூட எவ்வளவு ஒரு நிதானம் பாருங்களேன். கர்த்தர் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை தானே.
கண்டிப்பா. நிச்சயம். ம்.
கர்த்தர் எனக்கா யுத்தம் செய்வார், கர்த்தர் என்னை கைவிடவில்லை, இது ஏதோ ஒரு காரியம் பரலோகத்துல நடைபெறுது, சரி இல்ல அப்படி செய்வதற்கு கர்த்தரே கட்டளையிட்டு இருக்கிறார், நீ நானும் எப்படி அத கேட்க முடியும்?
ம். ம்.
இல்ல. ஆனா பாருங்க, கூட வர பலசாலிகளுக்கு பொறுத்து கொள்ள முடியல.
ம்.
சில அப்படிதான் நாம கூட நாம கூட கொஞ்சம் பொறுமைசாலியா என்ன பண்ணுவோம்னா, சரி பரவாயில்ல விட்டுருப்பா விட்டுருப்பானு. அப்படி கிடையாது சிஸ்டர்.
<laughs>
இதெல்லாம் விடவே கூடாது, நம்ம அத கேட்கணும் அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவங்க நம்ம கொஞ்சம் இது பண்ணாலும் நாம் எந்த அளவுக்கு நிதானத்தோடு இருக்கிறோம், செயல்படுறோம்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா சாட்சியை காத்துக்கொள்ள வேண்டும் இல்லையா?
கண்டிப்பாங்க.
அதுதான் இங்க நடக்குது.
ம்.
எவ்வளவு அருமையான ஒரு ஆஹ் ஏன்னு சொன்னா இதெல்லாம் நமக்கு தான் திருஷ்டாந்தமா எழுதி வைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுது. இதெல்லாம் ஏதோ வாசிச்சோம், ஒரு வருஷத்துல வேதத்தை படிச்சு முடிக்கணும் அப்படி இல்லை.
ஆமா.
ஒவ்வொன்றையும் இதுல இருக்கிற ஒவ்வொரு சம்பவங்கள், ஒவ்வொரு ஆஹ் வேத இந்த காரியங்களை எனக்காக இப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு வரும் பொழுது நான் இது போல தாவீதை போல நான் செயல்படணும்
ம். ஆமென். ஆமென்.
இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கூட சிலுவையில தூஷித்தார்கள். நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று சொல்லி தூஷித்தார்கள் சொல்லி நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா?
ம்.
ஆண்டவர் அத பெருசா எடுத்துக்கவே இல்லை. தூஷிக்கிறவர்களுக்காகவும் அவர் ஜெபம் பண்ணினார். பிதாவே, இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்கள், இவர்களுக்கு மன்னி.
ஆமென்.
சோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அந்த குணத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம்.
ஆமென்.
நம் அதாவது இன்னைக்கு நாம என்ன பார்க்கிறோம், நம் மூலம் தேவன் மகிமை, அவருடைய நாமம் மகிமைப்படுகிறதா தூஷிக்கப்படுகிறதா
ஆமென். கண்டிப்பா.
இல்லைங்களா? அவர்கள் செய்கிறது போல நாம செய்ய ரொம்ப நேரம் ஆகாது. இருந்தாலும் ஒரு வேறுபாடு, நாம் யாரை வெளிப்படுத்துகிறோம்?
ம்.
நல்ல கிரியைகளா, கெட்ட கிரியைகளா, தேவனையா, சாத்தானையா?
ம்.
நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கு? நம் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமை அடைய வேண்டும்.
ஆ.
அதுக்கு என்ன செய்யணும்னு தான் நம்ம பார்த்துக்கணும்.
ஆமென்.
சொல்லுங்க.
ஸ்தோத்திரம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க சிஸ்டர். ஆ பவுல் கூட சொன்ன ஒரு அதாவது வேதத்துல சொல்லியிருக்கிறார், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அவை எல்லாம் எனக்கு தகுதியா இராது என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்க சொன்னது போல எல்லாம் செய்யலாம். அ ஒரு ஒருவேளை நண்பர்கள், உறவினர்கள் நம்மை வற்புறுத்தும் பொழுது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்யும் பொழுது, அ செய்ய வற்புறுத்தும் பொழுது, அந்த இடத்துலதான் நம்முடைய தேவ பக்தியை வெளிப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. ஏன்னா நான் அடிக்கடி சொல்ற காரியம் என்னன்னா, பரிசுத்த ஆவியானவரை மட்டும் நம்ம துக்கப்படுத்தவே கூடாது. நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளும் தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்க வேண்டும். தேவனுடைய இருதயத்தை மகிழ்விக்கிறதா இருக்க வேண்டும். அதனாலதான் தாவீது ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று ஒரு பெ-, பெயர் பெற்றிருக்கிறான். அ-, அப்படிதானங்க சிஸ்டர்? நீங்க சொன்ன சம்பவத்திலேயே இந்த தாவீது சொல்ற காரியத்தை பாருங்க. அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு கர்த்தர் நன்மையை சரி கட்டுவார். அப்போ இந்த சூழ்நிலையில நாம் தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது தேவன் நமக்கு நன்மை செய்கிறவரா இருக்கிறார்.
ஆமென்.
அப்படிதானுங்க? அதுக்கான ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்.
எல்லாத்துக்குமே ரிவார்டு உண்டு இல்லைங்களா? ஆண்டவர் சும்மா ஒரு உன்னை அனுமதிக்க மாட்டார். இது கர்த்தரே கட்டளையிட்டு இருக்கிறார் சொல்லும் பொழுது அது அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு நன்மை நிச்சயம் இருக்குன்றது அவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு.
ம். ஆமா. இப்போ வந்து ஒரு ரொம்ப நெருங்கின அ ஒரு உறவு உறவு இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆ ஞாயிற்றுக்கிழமை தான் சில வாலிப பிள்ளைங்க வந்து அங்க போணும், இங்க போணும்ன்னும் பொழுது, அது தவிர்க்க தவிர்த்து கர்த்தரை தேடும் பொழுது அதை மகிமைப்படுத்துகிற காரியம் சொல்லலாம் சிஸ்டர்.
இது
அதே போல சில ஒரு நெருங்கிய உறவினர்கள் திடீர்னு ஞாயிற்றுக்கிழமை தான் திருமணம் வச்சிருப்பாங்க.
உண்மைதான்.
கல்யாண காரியம் வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது சிலர் வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. இத போயே ஆகணும் அப்படின்னும் பொழுது கர்த்தர் அத மன்னிப்பாரா சிஸ்டர்?
மன்னிக்க மாட்டார் சிஸ்டர். ஏன்னு சொன்னா ஏன்னு சொன்னா அதனாலதான் நாம காலை ஆராதனை மாலை ஆராதனை ரெண்டு வச்சிருக்கோம்.
ஆமென். ம். ஸ்தோத்திரம்.
ஒண்ணு உங்க சொந்தக்காரர் மாலையில கல்யாணம் வச்சிருந்தாங்கன்னா காலையில வந்துருங்க,
ம். ம்.
காலையில கல்யாணம் வச்சிருந்தாங்கன்னா காலையில போய் சாயந்தரம் வந்துருங்க. உங்களுக்கு எல்லாம் எல்லாத்துக்குமே ஆண்டவர் வாய்ப்புகளை அதிகமா கொடுத்து வாய்ப்புகளை பயன்படுத்திக்காம நீங்க அள்ள தட்டினாதான் அங்க வந்து நீங்க உலகத்துக்குள்ள போயிட்டீங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த வாரத்துல ஒரு நாள் அது கர்த்தருக்கு உரிய நாள்.
ம்.
அது அதுல பார்க்கலாம்.
ஓய்வு நாள். ம்.
நீங்க பழைய ஏற்பாடுல காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாள் முழுவதும் அவங்க கர்த்தரை தேடுறத நம்ம பார்க்கணும். ஏன் நீங்க அந்த நாள் ஒரு ரெண்டு மணி நேரம், அது காலையோ மாலையோ அந்த நாள்ல எப்படி ஆகிலும் காலையில மிஸ் ஆயிடுச்சு சாயங்காலமாவது நான் போய் கர்த்தருடைய சமூகத்துல நன்றி சொல்லுகிற விதமா, நீ வேற எதுக்கும் வர வேண்டாம்.
ஆ. ம். ம். ம்.
நன்றி. அந்த வாரம் முழுவதும் பாதுகாத்தாரு, அந்த மாதம் முழுவதும் பாதுகாத்தாரு, இந்த வருஷத்தின் பாதி வருடத்தை கடந்து வரும்படி அதற்காகவாவது நம்ம என்ன செய்யணும்?
ம்.
ஆஹ் இப்ப கல்யாணத்துக்கு போலன்னா அவங்க கோச்சிப்பாங்கன்ற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா?
ம்.
ஐயோ போலன்னா அவங்க கோச்சிப்பாங்க அப்படின்னு போது நீ சண்டே வரலன்னா ஆவியானவர் கோச்சிப்பாரு.
ம்.
நான் நீங்க சொன்னது போல மனிதர்களை பகைத்து கொண்டோம் இல்ல மனிதர்கள் வருத்தப்படும்படியா நம்ம நடந்துக்கிட்டோம் சொன்னா அவங்களை எப்படியாவது சரி பண்ணிட முடியும் நம்ம,
ம். ம், ம். கண்டிப்பா. நிச்சயமா.
இல்லைங்களா?
ம்.
ஆனா பரிசுத்த ஆவியானவரை நம்ம பகைத்து கொள்ளவும் கூடாது, அவருடைய இருதயம் அஹ் கவலைப்படுற துக்கப்படுற விதமா நம்ம நடந்து கொள்ளவும் கூடாது. எப்படியாவது தே அதாவது கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இரு, அவ்வளவுதான். அவர் சந்தோஷப்படுற மாதிரி என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும் நாம, இல்லைங்களா சிஸ்டர்?
ஸ்தோத்திரம். கண்டிப்பா.
அதனாலதானே ஆண்டவர் எல்லாமே நம்ம சௌகரியத்துக்கு தான் அவர் வச்சு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதுலயும் நாம ஒரு சாக்கு போக்கு சொல்லவே கூடாது இல்லைங்களா சிஸ்டர்? உங்களுக்கு என்ன ஃபங்க்ஷனா இருந்தாலும் அது காலையா மாலையா கேட்டுங்க, அதுக்கேத்த மாதிரி உங்க நீங்க கர்த்தரை எப்படி தேடுறதுன்றதுல குறியா இருந்தீங்கன்னா நீங்க வைக்கிற நீங்க எடுக்கிறது தான் அங்க டிசிஷன்.
கண்டிப்பா. ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, நிச்சயம்.
இல்லைங்களா சிஸ்டர்? இதுதான் ஆலோசனை. அதன்படி அவங்க நடக்கணும்.
ஆமென், ஆமென். சரி, நல்ல ஒரு ஆலோசனை கேட்டோம். நாம என்ன செய்யறோமோ அந்த ஒவ்வொரு அஹ், காரியங்களிலும் செய்கையிலும் தேவ நாமம் மகிமைப்படுகிறதா என்பதிலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு நம்முடைய ஒரு காரியம் கூட ஆண்டவரை துக்கப்படுத்துகிறதா இருக்கவே கூடாது. ஸ்தோத்திரம். ஆகையினால இந்த உலகத்தில் உள்ள வரைக்கும் இந்த உலக காரியம் நம்மை கரைப்படுத்தாதபடிக்கு, நம்முடைய பரிசுத்தத்தை தீட்டுப்படுத்தாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நம்மை காத்து கொள்வதுதான் தேவனை மகிமைப்படுத்துகிற காரியம் என்று சொல்லி அருமையான சகோதரி அழகான வேத விளக்கங்களோடு நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டாங்க. அஹ் ஒண்ணு பேதுரு எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, அந்த நாலாம் அதிகாரத்துல அவங்க சொன்ன அந்த மூணாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஆஹ் பாவ சேற்றுல இருக்கிறதுனால அவங்களுடைய காரியத்தை செய்ய நம்ம அழைப்பாங்க, ஆனா நம்ம போகக்கூடாது, போகக்கூடாது. அது நிமித்தம் என்ன பாடுகள் வந்தாலும் சரி, நிந்தனைகள் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, அது அப்படியே இருக்கட்டும். பரலோகத்துல உங்களுக்கு ஒரு ரிவார்டு இருக்கு. நல்ல ஒரு ஆலோசனை அழகா சொன்னாங்க சிஸ்டர். இனி நாம தேவனை மாத்திரம் அவரை மகிமைப்படுத்துகிற செயல்களை மாத்திரம் நாம செய்து கர்த்தரை உயர்த்துவோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ரொம்ப அருமையான ஆலோசனைங்க சிஸ்டர். தொடர்ந்து எங்களுக்காக நீங்க ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னா அநேகர் இந்த பாதையில நடக்க வேண்டும். இப்ப இந்த காலகட்டத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய நடக்கையை அஹ், பரிசுத்தப்படுத்திக் கொண்டு பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்கள்னால ஒவ்வொருவரும் நிரப்பப்பட வேண்டும். அதற்காக ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒன்று பேதுரு நான்கு பதினான்கின் படி நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார் சொன்னது போல ஆண்டவரே, எங்களுக்கு வருகிற எல்லா தூஷணங்கள், எல்லா நிந்தனைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், அது அப்பா எங்களுக்கு அது மன கஷ்டமா இருந்தாலும் நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களா நாங்கள் காணப்படணும். தாவீது எப்படி சீமேயி என்பவன் தூஷித்துக் கொண்டே வரும் பொழுது கர்த்தர் அவனுக்கு அப்படி செய்ய கட்டளை இட்டு இருக்கும் பொழுது நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்று அமைதியா இருந்தது போல எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்களை ஆண்டவரே எல்லாவற்றையும் உம்மிடத்துல சாட்டிவிட்டு ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்கா நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உம்முடைய சமூகத்துல காத்திருக்க கிருபை தாங்க. எங்களால உம்முடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது, மகிமை அடைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே இந்த வேலையில ஆண்டவர் அப்பா உம்முடைய நாமத்து நிமித்தம் யாரெல்லாம் பகைக்கப்பட்டிருக்கிறார்கள், தூஷிக்கப்படுகிறார்கள், கர்த்தர் அவர்கள் பாக்கியவான்கள் என்று இந்த நாளில் சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த துன்மார்க்கருடைய உலையில சிக்கிக் கொள்ளாதபடி தங்களை காத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய கரம் துணை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய வருகையின் பரியந்தம் ஆண்டவரே ஸ்தோத்திரம், பரலோகம் வருகிற வரையிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்கள் மூலமாக உங்க நாமம் மகிமை அடையணும். அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஒவ்வொருக்கும் வேண்டிய கிருபைகளை தாங்க, வழி நடத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி. உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். God bless you. Amen. Thank you.
Praise.